அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back fashion Magal channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஆரஞ்சு கலர் சாரியில் நான் வந்து ஒரு ட்ரெஸ் தைக்க போகிறேன். அந்த ட்ரெஸ் வந்து லேயர் லேயராக வரும். இது ஃபஸ்ட்டு இந்த சாரியில் ஒரு பாப்பாவுக்கு, பெரிய பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு தைச்சாச்சு. மீதி இருக்கிற துணியில் அதோட சின்ன பாப்பாவுக்கு நான் ட்ரெஸ் தைக்கிறேன். இது நமக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அகலத்தில் நான் வந்து இது மடித்து போட்டுட்ருக்கேன். 8.5 இன்ச் எனக்கு வேணும். நீளம் 13 இன்ச் வேணும். 1 இன்ச் தைக்கிறதுக்கு இது மார்க் பண்ணிக்கிறேன். அகலம் 7 இன்ச்சு, நான் 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன் தைக்கிறதுக்கு. ஷோல்டர் வந்து 6 இன்ச் வைக்கிறேன். மேலே நெக்கோட அகலம் வந்து ஒரு 2.5 இன்ச் வைக்கிறேன். நெக்கு 4 இன்ச் வைக்கிறேன். 3.5 இன்ச் வேணும், அரை இன்ச் ஷோல்டருக்கு போயிடும். 4 இன்ச் மார்க் பண்ணி ஆம் ஹோலுக்கு 6 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இதுவும் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஆம் ஹோலும் சைடில் அதே நீளம் நான் 8.5 இன்ச்சும் கீழே அப்படியே வச்சுருக்கேன். இடுப்பு நமக்கு டாட்ஸ் பிடிக்கும் போது சரியாக வந்துடும். இப்போ இந்த அளவில் நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதே மாதிரி நான் இன்னொரு சைடும் கட் பண்ண போகிறேன். இப்போ நான் பேக் சைட் கட் பண்ணுறேன். நெக்கு ஒரு ஹாஃப் இன்ச் கம்மியாக வச்சுருக்கேன் ஃப்ரண்ட் சைடோட. ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுட்டு ஆம் ஹோலுக்கு நான் கட் பண்ணுறேன். இங்கேயும் நெக்குக்கும் ஹாஃப் இன்ச் விட்டேன், ஆம் ஹோலுக்கும் ஹாஃப் இன்ச் விட்டுருக்கேன். அவ்வளோதான், இது கட் பண்ணியாச்சு. இப்போ நான் கை கட்டிங் பண்ண போகிறேன். கைக்கு இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்கிறேன். நான் 3/4 கை வைக்க போகிறேன். கீழே வந்து ஒரு 4 இன்ச்சில் ஃப்ரில் வச்சு லேயராக வைக்க போகிறேன். ஒரு லேயரு. அகலம் 6.5 இன்ச் எடுத்திருக்கேன். 10 இன்ச் நீளம் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடு 3 இன்ச் கம்மி பண்ணி 7 இன்ச் மார்க் பண்ணி ஷேப் கொடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இது கட்டிங் பண்ணிக்கிறேன்.
கீழே 1 இன்ச்சு கம்மியாக வச்சுட்டு இது க்ராஸாக கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு 5.5 இன்ச் இருக்கணும் கீழே போதும். இப்போது அதே மாதிரி நல்லா மடித்து அந்த கீழே இருக்கிற துணியில் ஒரு 5.5 இன்ச் வர மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன், லைட்டாக ஃபில்ட்டு வர மாதிரி நடுவில். இது வந்து அங்கே 5 இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட்டில் 4 இன்ச்சில் நான் முடிச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு போதும். இது நம்ம ஜாயின் பண்ணும்போது லைட்டாக சுருக்கம் இந்த சைடு வரும் இந்த எட்ஜில். அதை நான் தைக்கும் போது காட்டுறேன். குட்டி குட்டி ஃப்ரில் கூட பிடிச்சினோம் நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வைக்கலாம். இப்போ கீழே லேயர் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. இது உங்களுக்கு நான் அளவு காட்டுறேன். ஒவ்வொன்றுக்கும் 4 இன்ச்சு டிஃப்ரெண்ட் வர மாதிரி கட் பண்ணியிருக்கேன். எனக்கு துணி இருந்ததே அவ்வளோதான். அதனால் ஃபஸ்ட்டு இருக்கிறது 6 இன்ச்சு, நடுவில் இருக்கிறது 8 இன்ச்சு, கீழே இருக்கிறது 10 இன்ச்சு. நான் ஒவ்வொரு இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணியிருக்கேன் ஒவ்வொன்றுத்துலேயும் தைக்கிறதுக்கு. இது பாருங்கள், 22 இன்ச்சு, இது 18 இன்ச்சு, மேலே 14 இன்ச்சு. இது ஃப்ரில் பிடிக்கிறதுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நான் இது துணி இவ்வளோ தான் மீதி இருந்ததுனால நான் இதை அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். ஃப்ரில்லுங்க பிடிக்கும்போது, ஃபில்ட்டு பிடிக்கும்போது கிட்ட கிட்ட இல்லாமல் கொஞ்சம் லாங்காக தூர தூரமாக நான் வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு நான் வந்து பிடிக்க போகிறேன். நீங்கள் 4 இன்ச்சு நான் வந்து விட்டதுக்கு பதிலாக நீங்கள் 8 இன்ச் 10 இன்ச் விட்டிங்கன்னா நெருக்கமாக வரும். இது மொத்தமாகவே நான் 4ஆக மடித்து போட்டு தான் உங்களுக்கு இந்த அளவு காட்டியிருக்கேன். இதுக்கு லைனிங் நான் வந்து 2 மீட்டர் கிரேப் மெட்டீரியல் எடுத்திருக்கேன் ஆரஞ்சு கலரில். இது நம்ம முக்கோண வடிவத்தில் மடித்து போடலாம். பாருங்கள், 2 சைடு ஓப்பன் வந்தால் நமக்கு 2 சைடு தையல் வரும். இப்போ நான் ஒன் சைடு மட்டும் ஓப்பன் வர மாதிரி மடித்து போட்ட மாதிரி முக்கோணமாக மடித்து போட்டிருக்கேன். மேலே 8 இன்ச் வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். நமக்கு நீளம் வந்து 26 இன்ச்சு, ஒரு 22 இன்ச் வச்சா நமக்கு போதும். நான் 22 இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கிறேன்.
இந்த சைடு ஸ்டார்டிங்கில் 22 இன்ச்சு, அந்த சைடு கிராஸ் அப்படி போகும்போது 21.5, லாஸ்ட்டில் 21 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். நான் சைடு ஓரங்கள் வந்து கொஞ்சம் தொங்குற மாதிரி இருக்கும், அதுக்காக 1 இன்ச்சு 2 இன்ச் நம்ம கம்மி பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம இது கட்டிங் பண்ணிக்கலாம். நான் லைனிங் துணி கட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ மீதி இருக்கிற இந்த துணியில் பாடிக்கும் நான் கட் பண்ணிக்கிறேன். நம்ம கட்டிங் பண்ண அந்த பாடியோட துணி நாம் வந்து போட்டுட்டு அதே அளவு கட் பண்ணிக்கலாம். நான் கட்டிங் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ தைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இது கை தைச்சிக்கலாம். நம்ம இது கீழே ரவுண்டாக இது ஷேப் கொடுத்து கட் பண்ணது கீழே மடித்து தைச்சிக்கலாம். டபுள் ஃபோல்ட் பண்ணி மெலிசாக மடித்து தைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் பீக்கோ அடித்தாலும் பெட்டராக இருக்கும். நான் மடித்து தைச்சிக்கிறேன். மெதுவாக தைக்கணும், ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறதுனால நிறைய சுருக்கம் வரும். இப்போ நம்ம தைச்சிட்டு கையில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். கையில் மேல் பக்கமாக இப்படி வச்சு நான் ஹாஃப் இன்ச்சில் ஒரு தையல் போட்டுக்கிறேன். லைட்டாக குட்டி குட்டி ஃப்ரீல் வச்சு இப்படி நான் தைச்சிக்கிட்டேன். இப்போ நான் பாடி தைக்கிறதுக்கு லைனிங் கட் பண்ணி எடுத்திருக்கேன் இல்லையா, அதை வச்சு நான் வந்து நெக்கு தைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டும் சரிசமமாக வச்சுட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சில் நான் வந்து இது தையல் போட்டுக்கிறேன். ஒரு ஹாஃப் இன்ச்சில் ஃபுல்லாக நான் வந்து ரவுண்டு சுற்றி நான் தைச்சிக்கிறேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டும் இதே மாதிரி நம்ம தைச்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக நாம் வந்து இந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம்.
பேக் சைடும் இதே மாதிரி நம்ம தைச்சி முடிச்சாச்சு. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறேன். ரெண்டு ஷோல்டரும் சரிசமமாக வச்சுட்டு ரைட் சைடு உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கணும். ஒரு ஹாஃப் இன்ச்சில் ஃபுல்லாக நம்ம இது தைச்சிக்கலாம். ரெண்டு சைடு ஷோல்டரும் இதே மாதிரி நம்ம தைச்சிக்கலாம். இப்போ ஷோல்டர் தைச்சி முடிச்சாச்சு. இப்போ துணி நம்ம சரி பண்ணிவிட்டு நெக்கை சுற்றி ஒரு தையல் அடிச்சிக்கலாம். ஒரு 1/4 இன்ச் அளவில் நான் வந்து தைச்சிக்கிறேன். நான் ஒரே ஸ்டிச்சிங் தான் அடிச்சிருக்கேன், வேணும்னா டபுள் ஸ்டிச்சிங் கூட அடிச்சிக்கலாம். இப்போ நான் ஷோல்டர்லேருந்து நேராக எடுத்து இப்படி டாட்ஸ் பிடிச்சிக்கிறேன். ஒரு 7-8 இன்ச்சில் நான் வந்து டாட்ஸ் பிடிக்கிறேன். ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு ரெண்டு சைடும் நான் வந்து துணி சரிசமமாக வச்சுட்டு டாட்ஸ் பிடிக்கிறேன். நீங்கள் வேணால் சைடில் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஒரு ஸ்டிச்சிங் அடிச்சிட்டு டாட்ஸ் பிடிங்க. ஷோல்டருக்கு நேராக நடுவில், ஷோல்டருக்கு நடுவில் கீழே நேராக எடுத்து நான் இந்த டாட்ஸ் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லாக டாட்ஸ் பிடிச்சி முடிச்சாச்சு. இப்போது ஆம் ஹோல் தைக்க போகிறோம், கை தைக்க போகிறோம். அதுக்கு ஒரு தையல் அடிச்சுக்கிறேன் நான் இங்கே. அப்போ தான் நமக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே காட்டுறேன், வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் கை நடு பகுதி எடுத்து இப்படி கட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஷோல்டரில் நடுவில் வச்சுட்டு நான் தைக்க ஆரம்பிக்கிறேன். கைக்கு மேலே பஃப் வைக்கல, ப்ளைனாக தான் வைக்கிறேன். அந்த ஃப்ரிலுக்கு மட்டும் குட்டியாக ஒரு 2 ஃப்ரில்ட்டு வச்சுருக்கேன் கீழே. இதே மாதிரி ரெண்டு கையும் நம்ம தைச்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சிம்பிளாகவும் ஈஸியாக தைக்கக்கூடிய டிசைன் தான். கீழே நம்ம லேயர்ஸ் தைக்கும் போது தான் ஃப்ரில் பிடிக்கும் போது கொஞ்சம் டைம் ஆகும். இந்த லேயர்ஸ்க்கு நான் ஃப்ரில் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். நான் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த துணியை ஃபுல்லாக ஃப்ரில் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் நான். பாருங்கள், இது கீழே பாட்டம்க்கு வர லேயரு, இது மேலே ரெண்டு லேயர் நான் வந்து ஃப்ரில் பிடிச்சி இப்படி நடுவில் ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஹாஃப் இன்ச்சில் நான் தைச்சிருக்கேன். இப்போது லாஸ்ட்டாக இருக்கிறது நம்ம தைச்சிக்கலாம். பாருங்கள், இதில் மட்டும் நான் ஃப்ரில் பிடிச்சிருக்கேன், இதில் ஃப்ரில் பிடிக்கல, ப்ளைனாக இருக்குது பாருங்கள். மேலே மட்டும் ஃப்ரில் பிடிச்சா நமக்கு போதும், கீழ் பகுதியில் பிடிக்கணும்னு இல்லை. இப்போ அது அளவு சரியாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். மிஷின்லேயே நமக்கு மெஷர்மெண்ட் இருக்கும் இல்லையா, அதில் வச்சு நான் பார்த்துக்கிறேன். நம்ம தைக்கிறதுக்கு சரியாக இருக்கான்னு நான் அளவு பார்த்துட்டு, இல்லை நமக்கு கூட குறைவு இருந்தால் நம்ம வந்து அது தைச்சிக்கலாம். இப்போ நான் தைக்க ஆரம்பிக்கிறேன். கீழே இருக்கிற இது ப்ளைனாக இருக்குது. இந்த மேலே ஃப்ரில் வச்ச இந்த துணியை நான் இப்படி வச்சு மேல் பகுதியில் வச்சு தைக்க போகிறேன். ஸ்டார்டிங்கில் இந்த ஓரத்தில் நம்ம தைக்கும் போது ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு நான் தைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் ஹாஃப் இன்ச் அளவுக்கு கொண்டு வரேன். ஏன்னா ஓரத்தில் இருக்கிற அந்த துணி வந்து நம்ம வேர் பண்ணும்போது கீழே தொங்குற மாதிரி ஆகிடும். அதுக்காக ஸ்டார்டிங்கில் அந்த ஓரத்தில் நான் வந்து ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு வந்து அப்படியே ஹாஃப் இன்ச் அளவுக்கு வரேன். திரும்ப லாஸ்ட்டாக எண்டிங்கில் முடிக்கும் போது கூட நம்ம 3/4 இன்ச் அளவுக்கு லாஸ்ட்டாக எண்டிங்கில் முடிக்கணும். ஃபுல்லாக இதே மாதிரி தைச்சிக்கலாம் நம்ம. இது கொஞ்சம் ஸ்லோவாக தைக்கணும், ஏன்னா அந்த ஃப்ரில் பிடிச்சிருக்கிறது சுருங்கி சுருங்கி நமக்கு கீழே மடிச்சிக்கும். துணி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம தைக்கணும். நம்ம எந்த ஒரு டிசைன் தைக்கிறோன்னாலும் நம்ம வந்து புதுசாக தைக்கிறோன்னா நம்ம அது பொறுமையாக ஹேண்டில் பண்ணி அந்த டிசைன் வந்து தைச்சோன்னா அது ஃபினிஷிங் அவுட்லுக் எல்லாம் அருமையாக வரும். பாருங்கள், ஃபுல்லாக இதே மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நான் தைச்சிக்கிறேன். லாஸ்ட்டில் 3/4 இன்ச் அளவுக்கு முடிச்சிருக்கேன், அவ்வளோதான்.
இப்போ இந்த லேயர்ஸ் எல்லாம் நம்ம தைச்சாச்சு. பாருங்கள், 3 லேயர் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ இதுக்கு லைனிங் வைக்கணும். இந்த லைனிங் துணியும் இந்த மாதிரி இடுப்பு அளவு சரியாக இருக்கான்னு நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், எனக்கு இப்போது சரியாக வந்துச்சு. கொஞ்சம் கூட நிறைய வந்துச்சு. நான் அந்த ஃப்ரில் எக்ஸ்ட்ரா பிடிச்சிக்கிட்டேன். இப்போ இது சுற்றி ஒரு தையல் அடிச்சிக்கலாம் ஒரு ஹாஃப் இன்ச்சில். அப்போ தான் இடுப்பு தைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பாடிக்கு மேலே வந்து சைட் ஜாயின் பண்ண போகிறோம். நமக்கு அளவு எவ்வளோ வேணுமோ அது நம்ம மார்க் பண்ணிவிட்டு கூட தைக்கலாம். எப்படியும் எனக்கு 1.5 இன்ச் அளவுக்கு சைடில் நான் துணி விட்டுருக்கேன். இதே மாதிரி சைடில் நாட் தைச்சிருக்கேன் நான். நமக்கு எவ்வளோ லென்த்தியாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தைச்சிக்கலாம். ஒரு 3.5 இன்ச் 4 இன்ச் துணி அகலத்தில் நான் இதை தைச்சிருக்கேன் மடித்து. இது கீழ் பக்கமாக இப்படி வச்சுட்டு நம்ம வந்து கீழே ஜாயின் பண்ண போகிறோம் இடுப்புக்கிட்ட. நமக்கு மெஷர்மெண்ட் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு கூட இப்படி தைக்கலாம். மேலே 14 இன்ச்சு, கீழே 13 இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். சைடில் நம்ம கரெக்டாக 1.5 இன்ச் அளவுக்கு வரும். இந்த மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் சைட் ஜாயின் பண்ணிக்க போகிறேன். 1 இன்ச் அளவுக்கு கையில் இந்த சைடு நான் பிடிச்சிக்கிறேன். அண்ட் இந்த சைடு வந்து 1.5 இன்ச் அளவில் நான் தைச்சிக்கிறேன். கீழே தைக்கும் போது இந்த நாட் நம்ம சைடு not வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சு நம்ம தைச்சிக்கணும். கீழே ஒரு 3/4 இன்ச் 1 இன்ச் விட்டுட்டு இடுப்பு சுற்றி நம்ம தைக்கும் போது அது நடுவில் வரக்கூடாது. அதுக்காக இது நம்ம ஒரு 3 தையல் அடிச்சுக்கலாம். இதே மாதிரி இந்த சைடும் நான் தைச்சிக்கிறேன்.
கீழே வரும்போது அந்த நாட்டு வைக்க மறக்காதீங்க. நாட் வச்சா குழந்தைங்களுக்கு போடும்போது அழகாக இருக்கும். எல்லாம் சரிசமமாக வச்சுக்கிட்டு இடுப்புக்கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த துணியெல்லாம் கரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த சைடு வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு கிராஸாக இந்த மாதிரி நான் வெட்டிக்கிறேன். ஆனால் சைடில் தான் நம்ம வந்து தைக்கும் போது அது நம்ம வந்து ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ராவே நான் கட் பண்ணி தைச்சிப்பேன். ஏன்னா சைடு ஓரம் வந்து கீழே தொங்குற மாதிரியே இருக்கும், அதுக்காக. இப்போ நடுப்பகுதியில் நான் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். இது ஃப்ரண்ட்டு சைடுன்னு நான் இப்படி மார்க் பண்ணியிருக்கிறது. இப்போ நம்ம அளவு வச்சு பார்த்துக்கணும். நமக்கு வந்து இடுப்பு அகலம் வந்து நமக்கு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம இதை தைக்கணும். சைடு நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்படி கிராஸாக வந்து லைனிங் துணி உள்பக்கமாக விட்டுட்டு இந்த மெயின் துணி மட்டும் நான் சைடில் தைச்சிக்கிறேன். இது தைச்சிட்டு அதுக்கப்புறம் லைனிங் துணி தைக்கிறேன். ஏன்னா மேலே இருக்கிற சுற்றி அந்த லேயர்ஸ் நிறைய இருக்கிறதுனால அகலம் அதிகமாக இருக்கும். லைனிங் துணியோட அகலம் குறைவாக இருக்கும்போது ரெண்டு துணியும் நம்ம தனித்தனியாக சைடு ஜாயின் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். பாருங்கள், மேலே நான் சரிசமமாக தான் ஜாயின் பண்ணியிருக்கேன், 1 இன்ச் ஒரு 2 இன்ச் அளவில். அதுக்கப்புறம் கீழே கிராஸாக வந்து ரெண்டு லேயரும் தனித்தனியாக ஜாயின் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு மெயின் ஃபேப்ரிக் நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போது அது உள்ளே தள்ளிட்டு லைனிங் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம ஜாயின் பண்ணியாச்சு சைடு. இப்போது இடுப்பு தைக்க வேண்டியது தான். இப்போது சைடில் இருக்கிற அந்த தையல்கிட்டேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ரெண்டு சைடு தையல் வர மாதிரி நம்ம வச்சுட்டு இது தைக்க ஆரம்பிக்கலாம். இது சுற்றி ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நான் தைச்சிக்கிறேன். ரெண்டு தையல் அடிச்சிக்கலாம். மேல் தையல் கூட அடிக்கலாம். நீங்கள் ஓவர்லாக் போடுறதா இருந்தால் ஓவர்லாக் போட்டுட்டு மேல் தையல் அடிங்க. நீங்கள் மேல் தையல் அடிச்சுட்டு ஓவர்லாக் போட உங்களுக்கு சிரமமாக இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். கரெக்டாக நமக்கு அந்த துணியெல்லாம் 4 துணி சரியாக இருக்கா, அந்த ஃப்ரில்ஸ் எல்லாம் மடித்து அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக இருக்கா நம்ம பார்த்துட்டு மெதுவாக இதை தைக்கணும். உங்களுக்கு வந்து துணி அதிகமாக குறைவாக இருந்துச்சுன்னா, கீழே இருக்கிற துணி உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா ஃப்ரில் பிடிச்சிக்கலாம். மேலே இருக்கிற துணி அதிகமாக இருந்துச்சுன்னா சைடு ஓரத்தில் ஒரு ஹாஃப் இன்ச் பிடிச்சிக்கலாம். இல்லை டாட்ஸ் இருக்குல்ல அந்த சைடு நம்ம பிடிச்சிக்கலாம். ஏன்னா எப்போவுமே நம்ம மார்க் பண்ணும்போது ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு தான் நம்ம மார்க் பண்ணுவோம். எனக்கு 12 இன்ச் தேவை, நான் வந்து 13 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன்.
அவ்வளோதான், நமக்கு இடுப்பு சுற்றி நம்ம தைச்சிட்டோன்னா நம்மளோட ட்ரெஸ்ஸு ஃபினிஷ் ஆகிடும். இதோட அவுட்லுக் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி சாஃப்டான இந்த மாதிரி சாரீ பூனம் ட்ரெஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா long dress தைச்சி பாருங்கள். அதுலேயும் இந்த மாதிரி லேயர்ஸ் வச்ச ட்ரெஸ்ஸு நீங்கள் தைச்சி பாருங்கள், நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி டிசைன்லாம் இது இப்போ ட்ரெண்ட்லியாக இருக்குது, லேயர்ஸ் வச்ச டிசைன் தைக்கிறது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட அவுட்லுக் பார்க்கலாம் நம்ம. இது ஃப்ரண்ட் அண்ட் பேக் தெரியறதுக்காக நான் ஃப்ரண்ட் சைடு ஒரு சின்ன போ மாதிரி ஒரு பூ மாதிரி வச்சுருக்கேன். இந்த சைடு இந்த டாட்ஸ் கிட்ட நான் வச்சுருக்கேன். அது உங்களுக்கு நான் அவுட்லுக்கில் காட்டுறேன் பாருங்கள். தைச்சி நான் ஃபினிஷ் பண்ணியாச்சு. கீழே அந்த ஃப்ளவர்ஸ் அந்த லேயர்ஸ் தான் அழகாக வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது இந்த சாரீ. பசங்க வேர் பண்ணி வெளியில் நம்ம எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணும்போது எல்லாம் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் அழகாகவும் இருக்கும். குட்டியாக ரெண்டு ஃப்ரில் வச்சதே நமக்கு அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு பீக்கோ அழைச்சிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட அவுட்லுக் இது தான். இது வந்து பெரிய பாப்பாவுக்கு தைச்சது நான். பெரிய பாப்பானா கூட அவங்க கொஞ்சம் ஹைட்டாக தான் இருப்பாங்க. 50 இன்ச் நீளம் ஃபுல்லாக இதை வச்சுருக்கேன். ஸோ நம்ம ரெண்டு ட்ரெஸ்ஸும் தைச்சி ஃபினிஷ் பண்ணியாச்சு. நான் குட்டி பாப்பாவுக்கு தைச்ச அந்த ட்ரெஸ் மட்டும்தான் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.